வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடு நமது பார்வையில் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்தப் போகிறோம். நேற்றைய தினம் இலங்கைக்கு சர்வதேச ரீதியிலே பாரிய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்ட ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. நேற்றைய தினம் ஜெனீவாவிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடரிலே ஐநா ஆணையாளரினாலே இலங்கை தொடர்பான அறிக்கை உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்ட தொடர்பிலே பல்வேறு சர்வதேச நாடுகளும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தன. இது தொடர்பிலே இது இலங்கைக்கு பாரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திய நாளாக நேற்றைய தினம் அமைந்திருந்தது. இது தொடர்பான நேரடி தகவல்களை நாங்கள் நேற்றைய தினம் உங்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சி ஊடாக வழங்கியிருந்தோம். எங்களுடைய சிறப்பு செய்தி குழு ஒன்று கூட ஜெனீவாவிலே இருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை நீங்கள் இன்றைய தினம் உங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி மற்றும் ஆதவன் இணையதளத்திலே பார்வையிட முடியும். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சர்வதேச நீதிபதிகளுக்கு இடமில்லை, ஐநா அலுவலகம் அவசியமற்றது, திட்டவட்டமாக ஜெனீவாவில் தெரிவித்தார் அரசு தரப்பு தூதுக்குழு தலைவர் மாரப்பன என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. இந்த செய்தி புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. இலங்கை பிரஜைகள் அல்லாத வெளிநாட்டு நீதிபதிகளை இலங்கையின் வழக்கு செயற்பாடுகளில் ஈடுபடுத்த வேண்டுமாயின் அரசியலமைப்பிலே திருத்தம் செய்யப்பட வேண்டும். அந்த அரசியலமைப்பு திருத்தமானது 3/2 பெரும்பான்மையோடு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுடன் அது தொடர்பிலே சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அது கடினமானது. எனவே இலங்கையானது உள்ளக பொறிமுறையிலே இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். அதாவது இலங்கை தொடர்பிலான அறிக்கையை நேற்றைய தினம் ஐநா மனித உரிமை ஆணையாளர் சபையிலே முன்வைத்து உரையாற்றியிருந்தார். அதற்கு பதில் அளித்து உரையாற்றிய போதுதான் திலக் மாரப்பன மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் ஜெனீவாவினுடைய இந்த அறிக்கையை அல்லது ஜெனீவா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையும் தாம் முற்றுமுழுதாக மறுப்பதாகவும் அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது இதோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தியாகத்தான் இந்த செய்தி காணப்படுகிறது. அதாவது நேற்று முன்தினம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் மஹிந்த ஆதரவு அணியினரோடு ஒரு ராப்போசன விருந்திலே பங்கேற்றிருந்தார். அந்த ராப்போசன விருந்திலே பங்கேற்ற ஜனாதிபதி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது திலக் மாரப்பனவினுடைய அறிக்கையிலே தாம் சில முக்கிய திருத்தங்களை மேற்கொண்டதாகவும் அவர் தயாரித்த அறிக்கை அவர் தயாரிக்கவில்லை எனவும் அது பிரதமர் அலுவலகமே தயாரித்ததாகவும் அது தொடர்பிலே அவருக்கு எதுவும் தெரியாது எனவும் அந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களை வாசிப்பது மாத்திரம்தான் அவருக்கு வழங்கப்பட்ட பொறுப்பாக காணப்பட்டது. எனினும் அந்த அறிக்கையிலே நான் பாரிய திருத்தங்களை மேற்கொண்டேன், நான் விரைவிலே யார் என்பதை பிரதமருக்கு காட்டுவேன் என்கின்ற வகையிலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நேற்று முன்தினம் கருத்து வெளியிட்டதாக நேற்று மாலை தான் தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதாவது திலக் மாரப்பன நேற்றைய தினம் ஜெனீவா அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்து சர்வதேச நீதிபதிகளுக்கு இலங்கையில் இடமில்லை, அது அப்படி அவர்கள் இலங்கையிலே வந்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பிலே திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும், அது 3-2 பெரும்பான்மை நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற கருத்தை அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்த நிலையிலே தான் இந்த விடயத்தை ஜனாதிபதி தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் மற்றொரு விடயத்தை இங்கே கூற வேண்டும். திலக் மாரப்பனவினுடைய அறிக்கை வெளியாகி சில நிமிடங்களிலேயே ஒரு சில முக்கியமான அரசியல் அவதானிகள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். அதாவது இந்த அறிக்கையை பார்க்கிற பொழுது இது திலக் மாரப்பனவினுடைய அறிக்கையாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, இது முற்றுமுழுதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினாலே தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கை தான் என்ற அவர்களுடைய எதிர்வு கூறல் வெளியாகி சில நிமிடங்களிலேயே ஜனாதிபதி இந்த தன்னுடைய இந்த அதாவது திலக் மாரப்பனவினுடைய அறிக்கையிலே திருத்தங்களை மேற்கொண்டதாக ஒப்புக்கொண்டுள்ளமை ஒப்புக்கொண்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பொறுப்பு குரலில் பாரிய தாமதம் மீண்டும் வலியுறுத்தினார் மிச்சல் பசலட் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பொறுப்பு கூறல் பொறிமுறையில் குறைந்தபட்சம் முன்னேற்றமே காணப்படுகிறது. குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலை, இன வன்முறைகள், ஸ்திரமின்மை என்பன முக்கியமான விடயங்களாகும். இவை தொடர்பிலே விசாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் சட்டத்தின் நிறுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் மிச்சல் பசலட் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். அதாவது மிச்சல் பசலட் தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடர் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிற நிலையிலே நேற்றைய தினம் இலங்கை தொடர்பிலான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பான விவாதங்கள் இடம்பெற்றது. இதன் பொழுதுதான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த அறிக்கையிலே அவர் பல்வேறுபட்ட விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக சவேந்திர சில்வாவிற்கு இராணுவத்திலே உயர் பதவி வழங்கப்பட்டுள்ளமைக்கு அவர் அதிருப்தி வெளியிட்டிருக்கிறார். யுத்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள ஒருவருக்கு உயர் பதவி வழங்கியுள்ள இலங்கை அரசாங்கம் எவ்வாறு இது தொடர்பிலே அல்லது யுத்த குற்றச்சாட்டு தொடர்பிலே உள்ளக விசாரணைகளை நீதியான முறையிலே முன்னெடுக்கும் என்பதை எதிர்பார்க்க முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதே போன்று இலங்கை உயர்மட்ட அரச தலைவர்கள் மத்தியிலே தூர நோக்கான ஒரு சிந்தனை இல்லை என்கின்ற ஒரு சாடலையும் அவர் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பிலான செய்திகளை நாங்கள் காணொலி செய்திகளாக உங்களுக்கு ஆதவன் தொலைக்காட்சியிலே நேரடியாக வழங்கியிருந்தோம். ஆதவனுடைய விசேட செய்தி குழு ஒன்று ஜெனீவாவில் இருக்கிறது. இன்றைய தினமும் பல முக்கியமான விடயங்கள் இடம்பெறப்போவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது தொடர்பிலான செய்திகளுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ஆதவன் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, 13ஐ முழுமையாக அமுல்படுத்துங்கள், ஜெனீவாவில் வலியுறுத்தியது இந்தியா என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. இதற்கு முன்னர் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளரினாலே இலங்கை தொடர்பிலான உத்தியோகபூர்வ அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பான விவாதங்கள் நேற்றைய தினம் இடம்பெற்றன. இதன் பொழுதுதான் அந்த அறிக்கை தொடர்பில் கருத்து வெளியிடும் போது இந்திய பிரதிநிதி மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் தமிழ் மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதை நேற்றைய தினம் இந்தியா வலியுறுத்தி இருந்தது என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது இன்றைய தினம் பத்திரிகைகளில் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற அனைத்து செய்திகளுமே நேற்றைய தினம் ஜெனீவாவிலே இலங்கை தொடர்பாக கொண்டு வரப்பட்ட பிரேரணை தொடர்பிலான செய்திகளாகத்தான் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், குறிப்பிட்ட கால அட்டவணையின் கீழ் விசாரணை பொறிமுறை அவசியம், ஜெனீவாவில் சர்வதேச நாடுகள் ஒருமித்த கோரிக்கை, பிரித்தானியா, German, Belgium, Denmark, Norway, China, Croatia, Australia, Switzerland, Macedonia உள்ளிட்ட நாடுகள் கடும் அதிருப்தி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. ஜெனீவாவிலே நேற்று நடைபெற்ற இலங்கை குறித்த அறிக்கை மீதான விவாதத்திலே உரையாற்றிய சர்வதேச நாடுகள் இலங்கையானது ஒரு குறிப்பிட்ட கால அட்டவணையின் கீழ் பொறுப்பு கூறல் பொறிமுறையை முன்னெடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் இந்த நாடுகள் கூட்டாக விடுத்திருக்கின்றன. அதேபோன்று இந்த இடத்திலே நாங்கள் இரண்டு நாடுகள் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பிலே சற்று ஆழமாக சிந்திப்பது அல்லது அவதானம் செலுத்துவது பொருத்தமாக இருக்கும் என நினைக்கிறேன். நேற்றைய தினம் டென்மார்க் பிரதிநிதி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது யுத்தம் இடம்பெற்ற பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கப்படுவது மிகவும் முக்கியமானது. அதே போன்று இறுதிக்கட்ட யுத்தத்திலே படையினர் யுத்தமீறலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அது தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வலியுறுத்தலை முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே போன்று இறுதிக்கட்ட யுத்தத்திலே இராணுவத்தினர் பாலியல் அத்துமீறலிலே ஈடுபட்டதாகவும் பாரியல் ரீதியான ஆதாரங்களுடன் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பிலும் ஆராய வேண்டியது இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை டென்மார்க் அரசாங்கம் நேற்று தினம் முன்வைத்திருந்தது என்பது மிக முக்கியமானது. அதே போன்று நேற்றைய தினம் பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதாவது இலங்கை அரசாங்கம் யுத்தத்திற்கு பின்னர் முன்னெடுத்து வரும் செயற்பாடுகளை தாங்கள் வரவேற்பதாகவும், அதே போன்று யுத்தத்திற்கு பின்னர் பொதுமக்களின் காணிகள் இராணுவத்தினால் கையகப்படுத்தப்பட்டிருந்த பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளமை தாங்கள் வரவேற்பதாகவும், எனினும் இது தொடர்பிலே பரந்துபட்ட அளவிலான மேலும் பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமானது என்கின்ற ஒரு விடயத்தை நேற்றைய தினம் பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி முன்வைத்திருந்தார் என்பது மிக முக்கியமானது. அதே போன்று நாங்கள் மற்றொரு செய்தியை அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சகல தமிழ் அமைப்புகளும் சர்வதேசத்தில் இணைந்து செயலாற்றுவது எவ்வாறு, பொதுவான வேலை திட்டம் தொடர்பிலே ஜெனீவா வளாகத்திலே ஆராய்வு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ளும் விதத்திலே விடயத்திலே இலங்கை மற்றும் புலம்பெயர் அமைப்புகள் அனைத்தும் ஓரணியில் செயல்படுவது தொடர்பாக நேற்று முன்தினம் இரவு ஜெனீவாவிலே தீவிரமாக ஆராயப்பட்டது. ஜெனீவா கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக இங்கு வந்துள்ள இலங்கை தமிழ் கட்சிகள் அதே போன்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் நேற்று முன்தினம் ஜெனீவாவிலே பக்க அறையிலே இது தொடர்பிலே கூடி ஆராய்ந்ததாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran உள்ளிட்ட குழுவினர் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை சந்தித்து பேசியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் தினக்குரலில் வெளியாக இருக்கிற பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஜெனீவா பரிந்துரைகளை இலங்கை தவறினால் போர்க்குற்ற விசாரணை உறுப்பு நாடுகளுக்கு ஐநா ஆணையாளர் அழைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையினால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திலே கூறப்பட்டுள்ள பரிந்துரைகளை நிறைவேற்ற தவறும் பட்சத்திலே சர்வதேச நீதி கொள்கைகளுக்கு உட்பட்டவாறு மனிதநேயத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றச்சாட்டுகளுக்காக இலங்கையை விசாரணைக்கு உட்படுத்துவது குறித்து உறுப்பு நாடுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் நேற்று மிகவும் ஆணித்தரமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜெனீவாவிலே இலங்கை குறித்த இடைவினை உரையாற்றலின் போது இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் சர்வதேசமும் எவ்வாறான நிலைப்பாட்டினை எடுக்க முடியும் என உறுப்பு நாடுகள் கேள்வி எழுப்பியிருந்த நிலையிலே அதற்கு பதிலளிக்கும் முகமாகவே ஐநா ஆணையாளர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, ஐநா ஆணையாளரின் யோசனைகளை இலங்கை அரசாங்கம் நிராகரித்தது என்கின்ற செய்தி இங்கே புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பிலே இதற்கு முன்னர் வீரகேசரியிலே வெளியான பத்திரிகைகளே அதிக அளவிலே அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோம். ஜனாதிபதிக்கு தெரிந்தே கைச்சாதிடப்பட்டது சுமந்திரன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே இலங்கைக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள யோசனை தனக்கு தெரியாமல் கைச்சாதிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி கூற முடியாது. அவருக்கு தெரிந்தே கைச்சாதிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்திருக்கிறார். ஜெனீவாவிலே வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிற போதுதான் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு தெரியாமல் ஐநா மனித உரிமை பேரவையிலே இலங்கைக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையிலே எவராலும் கைச்சாதிட முடியாது என்கிற ஒரு திட்டவட்டமான ஒரு கருத்தை MA Sumanthiran நேற்றைய தினம் ஜெனீவாவிலே வைத்து ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி எங்கே பார்க்கிற பொழுது, கொழும்பை ராடருக்குள் கொண்டு வாருங்கள், மன்னிப்பு சபை வலியுறுத்தல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நீதி நழுவி செல்வதாக இருக்கும் நிலையிலே ஐநா மனித உரிமைகள் பேரவை இலங்கையின் கண்காணிப்பை பேண வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. நேற்று புதன்கிழமை ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் இலங்கை தொடர்பான அறிக்கை குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே தான் சர்வதேச மன்னிப்பு சபை இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி எங்கே பார்க்கிற பொழுது, இனிமேலும் தாமதம் கூடாது கண்காணிப்பகம் கூறுகிறது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. புதிய தீர்மானமூடாக இலங்கைக்கு மேலும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படும் நிலையிலே மேலும் தாமதப்படுத்தக்கூடாது என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்திருக்கிறது. இலங்கை அதன் உறுதிப்பாடுகளை நிறைவேற்றுவது தொடர்பாக சிறப்பான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியது அவசியம் எனவும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்திருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் ஐநா மனித உரிமை ஆணையாளரினாலே ஐநா பேரவையிலே சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தொடர்பிலே வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே தான் இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய தினக்குரல் பத்திரிகையிலே காணப்பட்ட மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடபுலத்திலிருந்து வெளியாக இருக்கிற செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஆரம்பத்திலே உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக ஐநா அறிக்கையை மறுத்தது இலங்கை, வெளிநாட்டு நீதிபதிகளுக்கு இடமில்லை, போர்க்குற்றங்களில் ஈடுபடவே இல்லை, மனித புதைகுழி அறிக்கை சரியானது, இராணுவத்தினரின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் அதிகளவில் இதற்கு முன்னர் அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், குற்றமிழைத்தவர்களை தண்டனையிலிருந்து விடுவிப்பதால் சிறுபான்மையினருக்கு எதிர்காலத்திலே ஆபத்து, ஐநா மனித உரிமை ஆணையாளர் எச்சரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இது தொடர்பிலும் நாங்கள் இதற்கு முன்னர் அதிகளவிலே அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, கலப்பு நீதி பொறிமுறைக்கு ஒருபோதுமே இடமளியும், ஐநா ஆணையாளரின் யோசனையை அடியோடு நிராகரித்தது இலங்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. இது தொடர்பிலும் நாங்கள் அதிக அளவிலே அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே தொடர்ச்சியாக கொழும்பிலிருந்து வெளியாக இருக்கிற சகோதர மொழி நாளேடான லங்காதீவ பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, லங்காதீவ பத்திரிகையின் பிரதான செய்தியும் ஒரு புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியிலும் ஐநா மனித உரிமை ஆணையாளரினுடைய அறிக்கையை இலங்கை நிராகரித்திருக்கிறது என்கின்ற செய்திதான் வெளியாகியிருக்கிறது. இன்றைய தினம் நாங்கள் மிக முக்கியமாக அவதானம் செலுத்துகிற பொழுது இலங்கையில் வெளியாகி இருக்கிற பிரதான பத்திரிகைகள் அதே போன்று அனைத்து ஊடகங்களிலுமே ஜெனீவா அறிக்கை தொடர்பிலான செய்திதான் வெளியாகி பாரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இங்கே பார்ப்போமேயானால், டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியும் ஜெனீவா அறிக்கையை இலங்கை அரசாங்கம் நிராகரித்திருக்கிறது என்கின்ற செய்திதான் இங்கே காணப்படுகிறது. இது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே அதிகளவிலே அவதானம் செலுத்திவிட்டோம். ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்தப் போகிறோம். அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பத்திலே மலையக இன்றைய மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சிவனொளி பாத மலையின் பெயர் பலகைக்கு சேதம், சந்தேக நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக்கியிருக்கிறது. சிவனொளிபாத மலையின் அடிவாரத்திலே மஸ்கெலிய பிரதேச சபையால் வைக்கப்பட்ட பெயர் பலகைக்கு இனந்தெரியாத நபர்கள் சிலர் தார் ஊற்றி சேதம் விளைவித்தமையால் நேற்றைய தினம் அப்பகுதியிலே பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது.
சிவனொளி பாதமலை என மும்மொழியினால் எழுதப்பட்டிருந்த பெயர் பலகையிலே தமிழ் மற்றும் ஆங்கில மொழி எழுத்துக்கள் இனந்தெரியாதோரால் தாரூற்றி மறைக்கப்பட்டுள்ளதால் பதற்றம் நிலவியது. தகவல் அறிந்து மஸ்கெலியா போலீசார் அந்த பகுதிக்கு விரைந்து அங்கு ஏற்பட்டிருந்த பதற்ற நிலையை கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துள்ளனர். இதனை அடுத்து பெயர் பலகையை சீரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முன்னதாக சிவனொளி பாதமலை என்றிருந்த பெயர் ஸ்ரீபாத என மாற்றப்பட்டது. எனினும் மஸ்கெலியா பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைய மீண்டும் சிவனொளி பாதமலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையிலே இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்தமையால் அங்கு மீண்டும் பதற்ற நிலை உருவாகியிருந்தது. சிவனொளி பாதமலையில் ஏற்பட்ட பதற்ற நிலையை தொடர்ந்து ஹட்டன் போலீஸ் மா அதிபர், மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோர் இணைந்து பொதுக்கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கூட்டத்திலே இவ்வாறு தவறான விடயத்தில் ஈடுபட்டோரை சிசிடிவி கேமராவின் உதவியுடன் கைது செய்யவுள்ளதாக அறிவித்தனர். அத்துடன் சிவனொளி பாதமலையிலே இன மத பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் அவர்கள் நேற்றைய தினம் கூட்டாக கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அதாவது சந்தேக நபர் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அத்துடன் சிவனொளி பாதமலையிலே மூன்று மதத்தினரும் அல்லது அனைத்து மதத்தினரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டியது அவசியமானது என்பதை நேற்றைய தினம் போலீசார் பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அல்லது பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது ஒரு புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி ஒன்று இங்கே வெளியாகி இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலிலும் பெண்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், மகளிர் தின நிகழ்விலே அமைச்சர் ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நல்லாட்சி அரசாங்கத்திலே பெண்களுக்கு பல்வேறு வகையிலும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 25% பங்களிப்பை பெண்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதேபோல எதிர்வரும் மாகாண சபை தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் 25% பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்குவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய பிரதி தலைவரும் விசேட பிரதேசங்களுக்கான அபிவிருத்தி அமைச்சருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். மலையக மக்கள் முன்னணியின் மகளிர் தின நிகழ்வுகள் நேற்று ரம்பொடை கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்கின்ற துணைப்பொருளின் கீழ் மலையக மக்கள் முன்னணியின் மகளிர் தின விழா நேற்று தினம் இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றிய போதுதான் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பாதுகாப்பை உறுதிப்படுத்த மோடியின் கட்சி தேவை, எடப்பாடி தெரிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகியிருக்கிறது. நாடு பாதுகாப்பாக இருக்க மோடி தலைமையில் ஆட்சி அமைய வேண்டும் என தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேர்தல் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நிலையிலே அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் சேலம் கொண்டலாம்பட்டியிலே நேற்று நடைபெற்றது. அதில் பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கு மோடி தலைமையிலே ஆட்சி அமைய வேண்டும். வலிமையான தலைமையன்கள் நாடு இருந்தால்தான் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும். பச்சோந்தி கூட சிறிது நேரம் கழித்துத்தான் நிறம் மாறும். ஆனால் நிமிடத்திற்கு நிமிடம் மாறும். திமுக பிரதமரை நிர்ணயிக்காத தலையில்லாத உடம்பு போன்ற கூட்டணி திமுக கூட்டணி என அவர் நேற்றைய தினம் விமர்சித்திருந்தார். ராகுலை பிரதமராக்க வேண்டும் என ஸ்டாலின் முன்மொழிந்தார். ஆனால் ராகுலை பிரதமராக ஏற்க முடியாது என அதே கூட்டத்திலே கலந்து கொண்ட சந்திரபாபு நாயுடு கூறிவிட்டார். அதிமுக கூட்டணிக்கு மக்கள் நலன்தான் தலையான கடமை, உழைப்பால் உயர்ந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ளோம் என அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு இந்திய செய்தி தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பாஜக அரசை வீட்டிற்கு விரைவில் அனுப்ப வேண்டும், மு க ஸ்டாலின் சூளுரை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மத்தியில் ஆளும் பாஜக அரசை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்திருக்கிறார். மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் பிரச்சாரத்தை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் திருவாரூரில் நேற்று ஆரம்பித்து வைத்தார். திருவாரூர் சன்னதி தெருவிலே உள்ள தனது பூர்வீக இல்லத்திலிருந்து ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். திருவாரூர் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் பூண்டி கலைவாணை ஆதரித்து அப்பகுதியிலே ஸ்டாலின் வாக்குகளை சேகரித்தார். திருவாரூரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்று மக்களிடம் அவர் வாக்கு சேகரித்தார். மேலும் பிரச்சாரத்தின் போது கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மக்களிடம் துண்டு பிரச்சாரங்களையும் அவர் வழங்கியிருந்தார். திருவாரூரிலே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட ஸ்டாலின் மக்களிடையே பேசுகையிலே, உரிமைக்காக போராடும் விவசாயிகளை பிரதமர் மோடி மதிக்கவில்லை. நடிகர் நடிகைகளை சந்திக்கவே அவருக்கு நேரம் சரியாக உள்ளது. பொதுமக்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 15 லட்சம் போடப்படும் என்று வாக்குறுதி அளித்த மோடி 15 ரூபாவை கூட போடவில்லை என்பதே உண்மை. மத்தியிலே ஆளும் பாஜக அரசை விரைவிலே வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார் என்கின்ற செய்திதான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற சர்வதேச செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவமாக இருந்தால், நியூசிலாந்து பள்ளிவாசல் மீதான தாக்குதல் இனவாத சித்தாந்தத்திற்கு எதிராக உலகளாவிய ரீதியிலே போராட நியூசிலாந்து பிரதமர் அழைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இனவாத வலதுசாரி சித்தாந்தத்திற்கு எதிராக உலகளாவிய ரீதியிலே போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க நியூசிலாந்து பிரதமர் ஜசிந்தா அர்டோன் அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த நாட்டிலே நியூசிலாந்திலே 2 பள்ளிவாசல்களிலே கடந்த வெள்ளிக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதல்களை அடுத்து அவர் மேற்படி அழைப்பை விடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, பிரேசிலில் அணுசக்தி பொருட்கள் வாகனங்கள் பிரேசிலில் அணுசக்தி எரிபொருள் வாகனங்கள் மீது தாக்குதல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பிரேசிலை சேர்ந்த துப்பாக்கிதாரிகள் அணுசக்தி நிலையம் ஒன்றிற்கு யுரேனியம் எரிபொருட்களை கொண்டு சென்ற வாகன தொடரின் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், புதிய ஜெனீவா பிரேரணை ஊடாக மக்களுக்கு விமோசனம் கிடைக்குமா என்கின்ற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. ஜெனீவாவிலே அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இன்றைய தினம் இலங்கை தொடர்பாக பிரித்தானியா, கனடா, ஜேர்மன் உள்ளிட்ட 5 நாடுகளினால் கொண்டு வரப்பட்டுள்ள பிரேரணை நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளதன் பிரகாரம் பிரேரணைக்கு அனுசரணை வழங்கும் பட்சத்திலே இலங்கை தொடர்பான 40(1) என்ற இந்த புதிய பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும். ஒருவேளை ஏதாவது ஒரு உறுப்பு நாடு எதிர்ப்பு தெரிவித்தால் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டிய தேவை மனித உரிமை பேரவைக்கு ஏற்படும். அவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கப்படாவிடின் ஐநா மனித உரிமை பேரவையின் 47 உறுப்பு நாடுகளினதும் ஏகோபித்த ஆதரவுடன் இலங்கை தொடர்பான பிரேரணை நிறைவேற்றப்படும். இந்த நிலையிலே இந்த புதிய பிரேரணை எதனை வலியுறுத்துகிறது, அதனூடாக மக்களுக்கு கிடைக்கப் போகும் நன்மை என்ன என்கின்ற கேள்வியை முன்னிறுத்தி தான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், வறிய மக்களின் வாழ்வை மேம்படுத்த என்கின்ற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. இலங்கையில் வறுமையில் வாடும் சுமார் 10 லட்சம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த 70 மில்லியன் டாலரை கடனாக வழங்குவதற்கு அனுமதி வழங்கியிருப்பதாக கடந்த வார இறுதியிலே உலக வங்கி தெரிவித்திருந்தது. வீதிகள், சுகாதார பராமரிப்பு, சுகாதார வசதிகள் போன்ற சேவைகளை உள்ளூராட்சி சபை அதிகாரிகளுடன் நெருக்கமாக ஒத்துழைத்து செயற்படுவதே இந்த திட்டத்தின் பிரதான அம்சம் என அந்த சர்வதேச நிதியமைப்பு விடுத்திருக்கிற அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாகத்தான் தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற கேலிச்சித்திரம் தொடர்பிலே நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஜனாதிபதி தேர்தல் என பெயரிடப்பட்ட ஒரு பதாதைக்கு அருகிலே முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஒரு வாக்கு பெட்டியோடு பேரினவாத இனத்துவேசம் என்ற ஒரு பெட்டியோடு இருக்கிறார். அவருக்கு பின்னால் அவருடைய சகோதரர் கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற ஒரு பதாதையோடு காணப்படுகிறார். அந்த பேரினவாதம் இன துவேசம் என்கின்ற பெட்டிக்குள்ளே வாக்கை செலுத்த வந்து ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் அல்லது குடிமகன் என்ன செய்வதென தெரியாது திகைத்து நிற்பது போலத்தான் இந்த கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பேரினவாதத்தையும் இன துவேசத்தையும் முன்னிறுத்தித்தான் ஜனாதிபதி தேர்தலிலே தன்னுடைய வேட்பாளரை மஹிந்த ராஜபக்ச களமிறக்கி இருப்பதாக இன்றைய கேலி சித்திரத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. இன்றைய தினம் ஜெனீவாவிலே இலங்கை தொடர்பிலான பிரேரணை மீதான வாக்கெடுப்பு இடம்பெறப் போகிறது. இது தொடர்பான நேரலை செய்திகளையும் நேரடி செய்திகளையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக ஆதவன் தொலைக்காட்சி அதே போன்று ஆதவன் இணையதளத்தோடு இணைந்தீர்கள். மீண்டும் மற்றொரு இன்றைய நாள் நமது பார்வையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.